எங்க யோகேஸ்வரன் எங்க சார்? புளி மாங்காய் புளின்ற மாதிரி புளி டெஸ்ட் போட்டு வந்துடுறான், பயமா இருக்குது.
பள்ளிக்கூடத்தில பாட படிச்சதில்ல, நாங்க நட்பு படிச்சோம். சின்ன வயசுல நாங்க அழுததில்ல, ஒன்னா சேர்ந்து சிரிச்சோம். காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல. தினம் தினம் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல. என் நண்பனை போல் யாரும் இல்ல, இந்த பூமியில நட்புக்கு தான் ஈடே இல்ல. இந்த பள்ளியில ஜாதியில பேதமில்ல, நட்புக்குள்ள என் நண்பன் இருக்கிற வரையில் எனக்கு கவலை இல்லை. இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு, என் நெஞ்சில் ஞாபகமாச்சு. இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு, என் நெஞ்சில் ஞாபகமாச்சு. அந்த கல்லூரி நாட்களிலே நாங்க காலேஜ் போகையில தட்டி தட்டி எல்லாம் அட்டி போட்டுடுவோம். டீ கடை போகையில சிட்டிக்குள்ள சுற்றமில்ல எங்களே போல நெஞ்சிக்குள்ள வந்தன் என் நண்பனை போல் யாரும் இல்லை. இந்த பூமியில நட்புக்கு தான் ஈடே இல்லை. என் நண்பனை போல் யாரும் இல்லை. இந்த பூமியில நட்புக்கு தான் ஈடே இல்லை. இப்ப நண்பன் இருக்கிற வரையில் எனக்கு கவலை இல்லை. இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு, என் நெஞ்சில் ஞாபகமாச்சு. இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு, என் நெஞ்சில் ஞாபகமாச்சு. ஜூன் பிறக்கும் ஜூலை பிறக்கும் ஜூனியருக்கும் சீனியருக்கும் கல்லூரி வாசல் எங்கும் ராகி நடக்கும். ஸ்டூடெண்ட் ஆனந்த ரோஜா இருக்கும் முள்ளில் இருக்கும் நட்புக்கு ராகி கூட பழகும். நண்பனரே அந்த பிறகு விண்ணயத்தெல்லாம் முந்தன் சிறகே வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. துன்பம் வரலாம் இன்பம் வரலாம் நண்பனரே பங்கு பெறலாம். கல்லூரி நட்புக்கில்லை ஒற்று புள்ளியே. Mustafa Mustafa don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Don't worry, day by day, day by day, வாழ்க்கை பயணம் டே பை டே, மூழ்காத ஷிப்பு ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
நமது அவங்க ஆனந்தராஜ் அவர் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம் பள்ளிக்கு பெஞ்ச் டேபிள் 10 செட்டு கொடுத்தாரு, அவர் நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யோகேஸ்வரன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேடை ஏறி பாடுகிறார் எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷத்துல. நம்ம பிரிய போறோம், நட்பு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சோகத்துல பாட்டு போகிறாரு. தன்னோடு இருக்கும் திறமையை ஆண்டு விழாவில் தான் காமிக்க முடியும். ஆண்டு விழா இது போன்ற நிகழ்ச்சிகள் நிகழ்வுகள் நடக்கும்போது நம்ம மேடையை பயன்படுத்திக்கணும். நான் பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டேன் படிக்கும்போது, இப்போ பேசினே இருக்கிறேன்.